காலை வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு ஜோ வீடர். ஜோ வீடர் இவர் யார் அப்படின்னா, இவர் தான் பாடி பில்டிங் உலகின் பிதாமகன், the father of body building, the trainer of champions, the founder of International Federation of Body Building. சர்வதேச ஆணழகன் அமைப்புன்ற ஒரு ஸ்தாபனத்தை உலக அளவில் ஏற்படுத்தி கிட்டத்தட்ட உலகத்தில் உள்ள இரநூறு நாடுகள் அதில் மெம்பராக இருக்குது. அது அதோட தலைவர் தான், பிரசிடெண்ட்டு தான் ஜோ வீடர். ஒரு மீசக்காரர், அழகாக மீசை வச்சுருப்பார், கம்பீரமாக முறுக்காக இருப்பார். அவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க, ஆச்சரியப்படுவீங்க நீங்கள். உண்மையிலே என்ன எல்லாத்துக்கும் ஆச்சரியம் ஆச்சரியம் பண்ணுவீங்க. நான் சொல்கிற ஆளுங்க பூரா அவ்வளோ ஆச்சரியப்படத்தக்க வகையில் உள்ள ஆளுங்க. நான் இப்போ அந்த ஸ்டோரியை சொல்கிறேன் பாருங்க. அமெரிக்கா, ஒரு அதிகாலை நேரம், சரியான பனி பொழியுது. மார்கழி மாதம், இப்போ நம்ம ஊர் மாதிரி வச்சுக்கோங்களேன், பனி பொழியுது. காலையில் அஞ்சு மணிக்கு ஒய்எம்சிஏ ஒய்எம்சிஏ உங்களுக்கு தெரியும், Y M C A school, Y M C A college, Y M C A work going women hostel நிறைய இருக்கும். அவங்க தான் உலகத்தில் முதல் முதல்ல வந்து கிறிஸ்தவ ஸ்தாபனம் மூலமாக சமூக பணி செஞ்சவங்க, உலக அளவில் செஞ்சவங்க. நான் சொல்கிறது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்த ஜோ வைடர்ன்றவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இப்போ பத்தொம்போதில் பிறந்தார். இது முப்பதுகளில் சொல்கிறேன் நான். அப்போ அதிகாலையில் அந்த Y M C A Young Men Christian Association அப்படின்ற அமைப்பு ஏற்படுத்துகிற ஜிம்மை, ஒய்எம்சிஏ ஜிம்மை அந்த மாஸ்டர் போய் திறக்கிறாரு. காலையில் ஜிம்மை திறந்து சட்டரை மேலே ஏற்றி விடுறாரு. ஏற்றி விட்டால் உள்ளே போய் போகிறாரு. உள்ளே போன உடனே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வர்றாங்க. அவங்க வந்து எல்லாம் கையெழுத்து போட்டு அட்டண்டன்ஸ் போட்டு எல்லாம் எக்ஸசைஸ் செய்கிறாங்க. காலையில் எழுந்துச்சு வெயிட் எழுந்து செய்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன பையன் தயங்கி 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 வர்றான், அந்த ஜிம்முக்கு வரான். அப்போ அந்த மாஸ்டர் பார்த்து, தம்பி, what can I do for you, what you are coming here அப்படின்றாரு. அப்போ அவன் சொல்கிறான், சார் நான் இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கேன், ஜிம்முக்கு வரணும், உடம்பை ஏற்றணும் அப்படின்றான். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவனை பார்க்குறாரு. தம்பி உடம்பை ஏற்றலாம் நீ, ஆனால் உன்னைய வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்க, நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்க, உன்னைய நான் உள்ளே விட்டேன்னா வெயிட்டுகளை மேலே நீ போட்டுக்கிருவ, நீ மேலே வெயிட்டுகளை போட்டுக்கிட்டேன்னா உனக்கு ஏதாவது ஆபத்தாயிரும், உனக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா என்னைய ஏன்பா சேர்த்தேன்னு சொல்லி என்னைய சத்தம் போடுவாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இவர் சொல்கிறத பார்த்துட்டு அந்த பையன் அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கான். சரி, எப்படியாவது நம்மளை சேர்த்துக்கிடுவாரா அப்படின்னு எல்லாரும் ஜிம்மில் உள்ளவங்க எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே இவரை இவரை பார்க்குறாங்க மாஸ்டரை. மாஸ்டர் சொல்கிறாரு, தம்பி உன்னை சேர்க்க முடியாதுப்பா, கோச்சுக்காதப்பா, வெயிட்டுகளை மேலே கீழே போட்டு உனக்கு காயமாயிடுச்சுன்னா அப்புறம் நான் தான் பொறுப்பாகணும், தயவுசெய்து என்னை எதோ பிரச்சனையில் மாட்டி விட்றாத அப்படின்ட்டு அனுப்பி விட்டுறாரு. இந்த பையன் அப்படியே போகிறான், கவலையோட அந்த ஜிம்மை பார்த்துக்கிட்டே போகிறான், திரும்பி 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 பார்த்துக்கிட்டே போகிறான். போகும்போது மனசுக்குள்ள ஒரு லட்சியம், இந்த உடற்பயிற்சி உலகத்தில் எந்த ஜிம்முக்குள்ளே நம்மளை உள்ளே விட மாட்டேன்னு சொன்னாங்களோ அவ்வளோ ஜிம்மையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான செயல்களை நம்ம செய்யணும்ட்டு அவன் மனசில் நினச்சிட்டு போகிறான். பின்னாடி அதை செஞ்சான் பாருங்க. இந்த பையன் அவங்க அப்பா கொடுத்த காசு, இவன் வச்சிருந்த காசு, சந்தையில் ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் உங்களுக்கு இரும்பு கிடைக்கும் பார்த்தீங்களா, பழைய இரும்பு, அந்த இரும்பெல்லாம் வாங்கி வீட்டுக்கு பின்னாடி வச்சு அன்னைக்கு உள்ள புஸ்தகங்களை வச்சு அதை பார்த்து இவன் எக்ஸசைஸ் பண்ணுறான். How to build our body அப்படின்னு. உடம்பு நல்லா அழகாக டெவலப் ஆகுது. பார்த்தா பாடி பில்டிங் செய்கிறான், வெயிட் லிஃப்டிங்கும் செய்கிறான். இவன் பேர் தான் Joe Weider. Joe Weider, Joseph Weider. அருமையான பாடி பில்டர், அருமையான பையன். அழகாக உடம்பு ஏறுது, போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிறான், ஜெயிக்கிறான். நல்லா ஜெயிச்ச உடனே ரொம்ப நல்ல டாப்பில் வந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மிஸ்டர் யூனிவர்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று மிஸ்டர் யூனிவர்ஸ் நடக்குதுங்க. மிஸ்டர் யூனிவர்ஸில் லண்டனில் நடக்குது. இந்த ஜோ வீடர் போய் கலந்துக்கிட்டார். அன்னைக்கு வந்து ஓவரால் சாம்பியன் வந்து ரெஜ் பார்க். யார் ரெஜ் பார்க்? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அர்னால்டோட அர்னால்டோட ஐடல். அர்னால்டு வந்து மானசீக குருவா, ஏகலைவன் மாதிரி குருவை அவனே ஒரு களிமண்ணில் செஞ்சு அதை வச்சு வில்வித்தை படிச்சான் பாருங்க. அது மாதிரி இந்த அர்னால்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு, ரெஜ் பார்க் படத்தை ஃபோட்டோவை பார்த்துட்டு எக்ஸசைஸ் செஞ்சு டெவலப் பண்ணார். அது மாதிரி இந்த அந்த ரெஜ் பார்க் ஃபஸ்ட்டு வாங்கும்போது அந்த மிஸ்டர் யூனிவர்ஸில் ஃபிஃப்த்து வாங்குறாரு இந்த ஜோ வீடர். பார்த்துக்குங்க, ஜிம்முக்குள்ளே போக அனுமதி மறுக்கப்பட்ட ஜோ வீடர் ஐந்தாவது பரிசு வாங்குறாரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில். அப்போ அவருக்கு வயசு எத்தனை? கரெக்டாக இருபத்தி ரெண்டு வயசு. இருபத்தி ரெண்டு வயசில் அந் ஐந்தாவது பரிசு வாங்குறார் மிஸ்டர் யூனிவர்ஸ் ஆணழகன் போட்டியில். வெயிட் லிஃப்டிங்கும் செய்கிறாரு இவர். மற்ற பாடி பில்டர்கள்லாம், ஒரு பாடி பில்டர்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாடி பில்டிங் செய்வாங்க, வீடு உண்டு, வேலை உண்டு, ஜிம்மு, இதுதான் ஈடுபடுவாங்க. வேறு வேலைகளை ஈடுபட மாட்டாங்க, அவங்களால முடியாது, பயப்படுவாங்க. வேணாம்ப்பா, எப்பா நம்மளுக்கு தெரியாதுப்பா அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஜோ வீடர் ஒரு மல்டி டேலண்டட் மேன். எப்படி தெரியுமா? அந்த காலத்தையும் இந்த ஜோ வீடர் என்ன பண்ணுறாரு, your physique அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. யுவர் ஃபிசிக்னு ஒரு ஆனாலும் பாடி பில்டிங் புக்கு எழுதுறாரு. இவர் போய் ஒவ்வொரு ஊர்லேயா போய் ஒவ்வொரு பாடி பில்டரையா பார்த்து பேசுகிறாரு. சார், நான் இந்த மாதிரி உங்களை ஒரு ஃபோ உங்கள் ஃபோட்டோ ஒன்று எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு பாடி பில்டர் சொல்கிறாரு. உடனே அந்த பாடி பில்டர் சொல்கிறாரு, ஆ ஃபோட்டோ எடுக்கிறியா, எதுக்கு எடுக்கிற அப்படின்னு. நான் ஒரு சின்ன புஸ்தகம் போடுறேன், அந்த புஸ்தகத்தில் உங்கள் படத்தை போடுவேன், அந்த படத்தை போட்டால் உலகத்தில் எங்கேயும் எல்லா இடத்துலையும் அதை விற்பனையாகும், எல்லாரும் பார்ப்பாங்க உங்களை, உங்களுக்கு நான் கொஞ்சம் பணம் தருவேன் அப்படின்றான். ஆ ரைட்டு, பணம் கொடுத்தா ரைட்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் போஸ்டிங் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் இங்கே பாடுறா, இவெல்லாம் கேமரா எடுத்துட்டு வந்துட்டான் பாடுறான் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. இவெல்லாம் புஸ்தகம் எழுதுறான் பாடுறா அப்படின்னு. Your physique புஸ்தகம் அட்டகாசமாக விற்கிதுங்க, எல்லா நாடுகளையும் போகுது. அந்த உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த ஆணழகன் படங்களை எல்லாம் போடுறாரு. அவங்க எப்படி எக்ஸசைஸ் செய்கிறாங்க, அவங்க என்ன எக்ஸசைஸ் செய்கிறாங்க, என்ன எக்ஸசைஸ் செய்யக்கூடாது, என்ன எக்ஸசைஸ் செஞ்சால் தப்பு அப்படின்னு எல்லாத்தையும் எழுதுறாரு இவர். இவர் எழுதுறாரு.
எழுதுனா அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படின்ற விவரத்தையும் எழுதுறாரு. அப்போ இது எல்லாம் எழுதுன உடனே பாடி பில்டிங் உலகத்தில் இவர் மூலமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. அது வரைக்கும் பாடி பில்டிங்கில் அதிகமான அளவு பாடி பில்டிங் உலகத்தில் பேசப்படலை. ஏன்னா புத்தகங்கள் அதிகமாக வரலை. அப்போ ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்னு ஒரு பாப் ஹாப்மன் லண்டனில், அமெரிக்கா, அவர் தான் அமெரிக்கன் தான், வெயிட் லிஃப்டிங் கோச், அவர் மிகச்சிறந்த ஒரு சாதனையாளர். அவர் மூலமாக ஒரு ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்னு ஒரு புத்தகம் வந்துச்சு. ஆனால் அந்த your physique புஸ்தகம் அழகாக வந்து இந்த ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்துக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுச்சு. அடுத்து your physique வந்து மசல் பில்டர்னு மாறுது. மசல் பில்டர்ன்ற புஸ்தகம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு மசல் அண்ட் ஃபிட்னஸ், உலகத்தில் பெரிய புஸ்தகம், புஸ்தகம் படிக்காதவன் இருக்க முடியாது. மசல் அண்ட் ஃபிட்னஸ் இவரே எழுதுறாரு. உலகத்தில் உள்ள ஆணழகர்களை பூரா உருவாக்குறாரு இவர். இவர் இவர் பாருங்க, இப்போ your your physique நடத்திக்கிட்டு இருக்காரா? இவர் நடத்திக்கிட்டு இருக்கும்போது, புத்தகம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதை மசல் அண்ட் ஃபிட்னஸாக மாற்றிட்டார். இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, உலக ஆணழகன் சங்கத்தை இவர் ஒன்று ஆரம்பிச்சிட்டார் அமெரிக்காவில். அது வரைக்கும் நாபான்ற ஒரு அமைப்பு தான், national amateur body building association தான் லண்டனில் செயல்பட்டு இருந்துச்சு. அதுக்கு இணையாக இவர் வந்து international federation of body building அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டார். அமெரிக்காவில் ஏற்படுத்திட்டார். ஏற்படுத்தினா முதல்ல இதை நிறைய பேர் எதுக்குறாங்க. இவர் யூனிவர்ஸ் போட்டி நடத்துகிறாரு. இவர் யூனிவர்ஸ் போட்டி நடத்தினா இவர் தான் அடுத்து மிஸ்டர் ஒலிம்பியான்ற ஆணழகன் போட்டி நடத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு மிஸ்டர் ஒலிம்பியா ஆணழகன். இவர் சொல்கிறாரு, உலகத்தில் வந்து நிறையா பேர் யூனிவர்ஸாக, நான் யூனிவர்ஸ், நீ யூனிவர்ஸ், நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆளுன்றீங்க. உடனே நீங்கள் எல்லாம் பெரிய ஆள் தான் வந்து என் போட்டியில் வந்து கலந்துக்கங்க. நீங்கள் மிஸ்டர் யூனிவர்ஸாக இருப்பீங்க, மிஸ்டர் வேர்ல்டாக இருப்பீங்க, மிஸ்டர் இன்டர்நேஷ்னலாக இருப்பீங்க, எந்த பாடி பில்டராக இருந்தாலும் என் போட்டியில் வந்து கலந்துக்கங்கன்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் லாரி ஸ்காட் இவர் தான் உருவாக்குறார். லாரி ஸ்காட்டை உருவாக்குறார். அடுத்து செர்ஜியோ ஒலிவா அறுபத்தி ஏழு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது. அடுத்து மிஸ்டர் ஒலி மிஸ்டர் ஒலிம்பியா செர்ஜியோ ஒலிவா உருவாக்குறார். அடுத்து எழுபது எங்கே ஆஸ்திரியாவிலேருந்து இங்கிலாந்து வந்து அமெரி அர்னால்டை அமெரிக்காவுக்கு வர செஞ்சு சிங்கிள் ரூம் அப்பார்ட்மெண்ட்டில் இடம் கொடுத்து, ஒரு சின்ன வண்டியை கொடுத்து, காசு கொடுத்து இவர் ஜிம்முக்கு எக்ஸசைஸ் செய்ய வைக்கிறார். அர்னால்டுக்கு இவர் தான் ஸ்பான்சர். இவர் தான் Joe Weider, Joseph Weider, trainer of champions. Joe Weider இந்த போட்டிருக்காங்க பாருங்க, trainer of champions since nineteen thirty six, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து அப்படின்னா என்ன, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருபதுல பிறந்தவர். பதினாறு வயசுலேருந்து ஆரம்பிச்சிட்டாரு. பதினாறு வயசு இருபது வயசுலேருந்தே ஆரம்பிச்சிட்டாரு இந்த அமைப்பை. எப்படி கம்பீரமாக இருக்காரு பாருங்க. அவருக்குன்னு ஒரு சிலை மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்க. நான் நிற்கிறாரு பாருங்க, எல்லா பாடி பில்டரும் சுற்றி நிற்கிறாங்க பாருங்க. இது ஒரு ஒலிம்பியன் ஒலிம் ஒரு ஒரு ஒலிம்பியா லெவலான போட்டியில் நிற்கிறாரு. இவர் தான் அர்னால்டை உருவாக்குனவர். இங்கே பாருங்க எப்படி அழகாக அர்னால்டு தோள் மேலே கை வச்சிருக்காரு பாருங்க. அந்த மீசை வச்சிருக்காரு பாருங்க, பெரிய மீசைக்காரு இவர். இந்த மீசை தான் இவருக்கு வந்து அடையாளம்.
பாருங்கள், எவ்வளோ பெரிய அர்னால்டு ஆஸ்திரியாலேருந்து இங்கிலாந்து வந்து, இங்கிலாந்துலேருந்து வந்து அமெரிக்கா அமெரிக்காவுக்கு வந்து அர்னால்டை தங்க இடம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, ஜிம்மில் சேர்த்து விட்டு, நல்ல ட்ரைனிங் கொடுத்து, இந்த ஒலிம்பியா அளவில் five times Mister America, seven times Olympia வாங்க வச்சவர் தான் இந்த ஜோ வீடர். பக்கத்தில் நிற்கிறார் பாருங்க. பெரிய இவர் வந்து நான் சொன்னேன் பாருங்க, ட்ரெயினர் ஆஃப் சாம்பியன்ஸ். நாங்களாம் இப்போ இப்போ நான் பேசுகிறேன் பாருங்க, நான்லாம் இப்போ நம்ம ஜிம் ஓனர்ஸ்லாம் ட்ரெயினர் ஆஃப் பிகினர்ஸு, வசிக்காத ட்ரெயினர் ஆஃப் பிகினர்ஸு. சின்ன பையன் வருவாங்க, அவங்கள நாங்கள் டெவலப் பண்ணுவோம். ஆனால் இவர் பெரிய ஆளுங்க வருவாங்க, சார் வணக்கம் சார், வணக்கம் வாங்க, what can I do for you அப்படின்னு கேட்பாரு. நான் யூனிவர்ஸ் ஆகணும், ரைட்டு. நான் ஒலிம்பியா வாங்கணும், ரைட்டு. நான் வேர்ல்டு வாங்கணும், ரைட்டு. நான் இன்டர்நேஷ்னல் வாங்கணும், வாங்க வாங்க வாங்கன்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவங்கள டெவலப் பண்ணுவார். அவங்கள டெவலப் பண்ணுறதுனால இவருக்கு என்ன லாபம்? இவர் இவருக்கு இவர் பத்திரிகையில் அவங்கள போடுவார். அவங்க அவங்களுக்கு வந்து இவர் சப்ளிமெண்ட்ஸ் செய்கிறாரு. இந்த சப்ளிமெண்ட்ஸை வந்து அதை விற்கிறதுக்கு அவங்கள ப பயன்படுத்திக்கிடுவார். அவங்கள வந்து ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோவை போடுவார். அப்புறம் இவர் இது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் செய்கிறாரு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு அவங்கள வந்து அதை வந்து அதை அவங்க பயன்படுத்துகிற மாதிரி ஃபோட்டோஸ் போட்டு அவங்கள மாடலிங்காக பயன்படுத்திக்கிடுவார். அதனால் இவருக்கு வந்து சரியான வருமானம், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் இந்த ஜோ வீடர். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லா பாடி பில்டருக்கும் நடுவில் கட்டி பிடிச்சி உட்காந்துருக்காரு பாருங்க ஜோ வைடர். உலக உலக ஆனந்தனின் ஆசான்ங்க, இந்த ஃபாதர் ஆஃப் பாடி பில்டிங். நான் எழுதிக்கேன் பாருங்கள், father father of body building, ஆனலகன் ஆனவர்களுக்கெல்லாம் தந்தைங்க, ட்ரெயினர் ஆஃப் சாம்பியன்ஸுங்க, மாஸ்டர் பிளாஸ்டர். இவர் இவரை சொல்கிறாங்க மாஸ்டர் பிளாஸ்டர். ஜே கட்லர் தான் பக்கத்தில் உட்காந்துருக்காரு பாருங்க. ஜே கட்லர், டெக்ஸ்டர் ஜாக்சன்னு, பெரிய பெரிய பாடி பில்டர்ஸ் பூரா சுற்றி நிற்கிறாங்க. எல்லாம் வேர்ல்டு லெவல் சாம்பியன்ஸு, சாதாரண ஆள் கிடையாது. இங்கே பாருங்க, கிறிஸ் கார்மியர் பக்கத்தில் நிற்கிறார் பாருங்க. அவர் ஒரு போட்டியில் ஜெயிக்கிறாரு, அவர் பக்கத்தில் நிற்கிறார் பாருங்க, கம்பீரமாக கையை தூக்கிட்டு நிற்பார். இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஒலிம்பியா லீ ஹேனி, eight times Mister Olympia Lee Haney, அந்த ப டைட்டில் வாங்குறதுக்கு ஜோ வைடர் தான் ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணவர் அவர் தான். இங்கே பாருங்க, அட்டகாசமாக நிற்கிறார் பாருங்க, கோட்டு போட்டு. பெரிய ஆனவர்களை உரு உருவாக்குனவர் இவர். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க பாருங்க அர்னால்டை உருவாக்குனவர் இவர் தான். பக்கத்திலே இருந்தார், அர்னால்டு கூடயே இருந்தார். ஜோ வைடருடைய செல்ல பிள்ளை தான் அர்னால்டு. ஸ்டாப். இந்த ஜோ வைடரு நான் சொன்னேன், இவர் வந்து முதல்ல யுவர் ஃபிசிக்னு புத்தகம் எழுதினார். அப்புறம் மசல் புல்டர்னு எழுதினார். அதான் மசல் அண்ட் ஃபிட்னஸ்ன்னு மாற்றினார். அப்புறம் மசல் அண்ட் ஃபிட்னஸ் கூட கூட இன்னொரு இன்னொரு புத்தகம் ஃப்ளக்ஸ்னு ஒரு பாடி பில்டிங் புக் எழுதினார். எல்லாத்துலேயும் பாடி பில்டிங்கை பற்றி, பாடி பில்டிங் எப்படி செய்கிறது, எப்போ செய்யணும், எவ்வளோ டயட் எடுக்கணும், எல்லா விவரமும் சயின்டிஃபிக்காக போட்டிருந்தார். அந்த காலத்துல எல்லாம் நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்காக நம்மளுக்கு தெரியாது. அப்போதான் உதாரணமாக செட்ஸுன்றது தெரியாது. அதாவது சூப்பர் செட்டு, ரெண்டு எக்ஸசைஸை கலந்து செய்கிறது சூப்பர் செட்டு, மூணு எக்ஸசைஸை கலந்து செய்கிறது ட்ரை செட்டு, நாலு எக்ஸசைஸை கலந்து செய்கிறது ஜெயண்ட் செட்டு. இப்படி ஒவ்வொரு செட்டுகளையும் priority system, muscle priority system, twenty one reps, இதெல்லாம் நிறைய புஸ்தகம் நிறைய பேர் நிறைய ஊர்களில் சொல்லிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி இவர் அதுக்கு பேர் கொடுத்து அழகாக லாரி ஸ்காட்டுன்னு ஃபஸ்ட்டு மிஸ்டர் ஒலிம்பியா வந்து ஸ்காட் கர்ல்னு உங்களுக்கு தெரியும், ப்ரீச்சர்ஸ் கர்ல்னு ஒரு பெஞ்சை வச்சு செய்வார். அந்த லாரி ஸ்காட் செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால ஸ்காட் கர்ல் பெஞ்சுன்னு இருந்துச்சு அதுக்கு பேர். அதை இவர் வாங்கி என்ன பண்ணார், கமர்ஷியலாக விற்கும்போது ப்ரீச்சர்ஸ் கர்ல் அப்படின்னா, ப்ரீச்சர்ஸ் கர்ல்னா சப்போர்ட்டு, உதர விதானம், கையில் ஒரு சப்போர்ட் கொடுத்து ஆம்ஸ் அடிக்கிறது, ஆம்ஸ் நல்லா பம்ப் ஆகும். அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய செஞ்சார், புக்ஸுகள் நிறைய வெளியிட்டார், ஒவ்வொரு எக்ஸசைஸுக்கு நேம் வச்சார், விதவிதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை கடிச்சு கண்டுபிடிச்சாரு. அப்போ இவர் சொன்னார், இவர் இவர் சொல்கிறாரு, பாடி பில்டிங்கோட அவசியத்தை குறித்து இவர் சொல்கிறாரு, பெரும்பாலான மனிதர்கள் உடலை பேண வேண்டிய வயதில் பணத்தை சம்பாதிக்கிறார்கள். நல்லா கேளுங்க, பெரும்பாலான மனிதர்கள் உடலை பேண வேண்டிய வயதில் பணத்தை சம்பாதிக்கிறார்கள். பின்பு தாங்கள் சேகரித்த பணத்தை எல்லாம் உடலை பேணுவதற்காக செலவிடுகிறார்கள். நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற நேரத்தில் நல்லா வே வேலை பார்க்கறது, நல்லா பணத்தை சம்பாதிக்கிறது, உடற்பயிற்சியே செய்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகுது, பின்னாடி நோய் வந்துடுது. தாங்கள் சேகரித்த பணத்தை எல்லாம் செலவழிக்கிறாங்க. அதுதான் இவர் சொல்றாரு, பெரும்பாலான மனிதர்கள் உடலை பேண வேண்டிய வயதில் பணத்தை சம்பாதிக்கிறார்கள், பின்பு தாங்கள் சேகரித்த பணத்தை எல்லாம் உடலை பேணுவதற்காக, இழந்த தங்களுடைய ஆரோக்கியத்தை மீண்டும் பெறுவதற்காக செலவிடுகிறார்கள் அப்படின்றார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஆரம்பத்திலே ஜிம்முக்கு போங்க, தொடர்ந்து எக்ஸசைஸ் செய்யுங்க, நோயே உங்களுக்கு வராது. நோயே வராமல் இருந்தால் எப்படி யோசித்து பாருங்க, மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மருத்துவர்கள் நோயாளி ஆவார்கள் அப்படின்றார். இவர் சொல்றாரு, மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மருத்துவர்கள் ஆரோக்கியமாக, மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மருத்துவர்கள் நோயாளி ஆவார்கள். If the people are healthy, the doctors will automatically become sick. அப்புறம் இன்னொன்று சொல்றாரு, muscle is beautiful to have and beautiful to see. அதை வைத்திருப்பதும் அழகு, தசைகளை வைத்திருப்பதும் அழகு, அதை பார்ப்பதும் அழகு. எவ்வளோ அழகாக சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, I love I love I love I love women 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 body building அப்படின்றார். நான் உமன் பாடி பில்டிங்கை ரொம்ப நேசிக்கிறேன், பெண்கள் பாடி பில்டிங்கை. ஆண்களுக்கு வந்து Mister America, Mister Universe, Mister International, Mister World, Mister Olympia மாதிரி இவர் என்ன பண்ணார், பெண்களுக்கு ஆரம்பிச்சார். பெண்களுக்கு Miss Universe, Miss International, Miss World, மிஸ் ஒலிம்பியா நடத்தினார். மிஸ் ஒலிம்பியாவில் இவர் வச்சிருந்த மிஸ் ஒலி ஒலிம்பியாவில் தான் கார்லா டன்லப்பு, கோரி எவர்சனு, லிண்டா முரே, பெரிய பெரிய பாடி பில்டர் கிம் செஸ்வஸ்கி, அழகான body builder, women body builders பூரா உருவா உருவாக்குனார். மிகச்சிறந்த ஆணழகன். உலகம் பூரா போட்டி நடத்தினார், தன்னுடைய போட்டி நடத்தினார். இவருடைய international of international federation of body பில்டிங்க்கு உலகத்தில் இரநூறு நாடுகள் இவர் இவருடைய அமைப்பில் மெம்பராக இருக்குது. இவருடைய அமைப்பில் தான் அர்னால்டெல்லாம் இருந்து இன்றைக்கி வந்து ஒலிம்பியாலாம் வாங்கி உலக அளவில் நேம் ஆனார். இன்றைக்கி இவருக்கு அடுத்தபடியாக அர்னால்டு வந்து அர்னால்டு கிளாசிக் அப்படின்ற ஒரு போட்டி நடத்துகிறார். ஆனால் இன்றைக்கி இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் மிஸ்டர் ஒலிம்பியா போட்டி இவர் ஆரம்பித்தப்ப, அறுபத்தஞ்சில் ஆரம்பித்தப்ப ஃபஸ்ட்டு லாரி லாரி ஸ்காட் அந்த டைட்டில் வாங்கும்போது ஆயிரம் ரூபா கூட பரிசு தொகை கிடையாது. ரெண்டாவது தடவை அறுபத்தாறில் தான் ஆயிரம் ரூபா ஆயிரம் டாலர் கொடுத்தாங்க. யோசித்து பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் டாலர் கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட பணம், ஏகப்பட்ட பரிசுகள். அந்த அளவுக்கு பாடி பில்டிங் வளர்ந்துருச்சு, பயங்கரமாக வளர்ந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஹேடி சூப்பனு, இன்றைக்கி பா இன்றைக்கி மிஸ்டர் ஒலிம்பியா வந்து சாம்சன், ஒரு நைஜீரியன் வந்து சாம்சன்றவர் வாங்கியிருக்காரு. மிகச்சிறந்த ஒரு ஆணழகன். பாடி பில்டிங்னா இது வந்து ஒரு ஏஜ்லெஸ் கேம். இந்த பாடி பில்டிங்கை நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க, நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா கொண்டு போனவர் இவர். Arnold, Franco Columbu, Sergio Oliva, Lee Haney, Dorian Yates, Jay Cutler, Ronnie Coleman, எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஹேடி சூப்பன் எல்லாத்தையும் உருவாக்குனவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இருபதுல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில் தன்னுடைய தொண்ணூற்றி ரெண்டு வயசில் எவ்வளோ அழகாக தன்னுடைய ஆரோக்கியமான தொண்ணூற்றி ரெண்டு வயதில் இறந்தார். இறந்தப்ப இவருடைய மனைவி பெற்றி வீடர்னு கூடயே இருந்தாங்க. மிக அழகான ஒரு அவங்களும் மாடல். அர்னால்டு, ஃப்ராங்க் சேர்ந்து அவங்களோட எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருப்பார். அர்னால்டை வந்து ஹாலிவுட்டில் அறிமுகப்படுத்தினது, பெரிய கோடீஸ்வரன் ஆக்குனது எல்லாமே இந்த ஜோ வீடர் தான். மிகச்சிறந்த ஆணழகன். யாருமே இந்த ஜோ வீடரை வந்து தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னென்னா, ஜிம்முக்குள்ளேயே உள்ள அனுமதிக்கப்படாத ஒரு இளைஞன். ஜிம்மை விட்டு நீ வெளியே போகணும்னு சொன்னாங்க. ஜிம்முக்குள்ள ஒரு இவர் இவர் இவரே போட்டியை நடத்தி மிகச்சிறந்த ஆளனாக ஆகி ஆணழகன் உலக அளவில் ஆணழகன் உருவாக்கி எவ்வளோ பெரிய ஆளாகிட்டார் பாருங்க. இவருக்கு பென் வீடர்னு ஒரு தம்பி. அவர் வந்து அந்த காலத்தில் பிஹெச்டி. ராமருக்கு எப்படி ஒரு லட்சுமணனோ, ராமருக்கு எப்படி ஒரு லட்சுமணனோ, விக்ரமாதித்த மகாராஜாவுக்கு எப்படி ஒரு பட்டியோ மந்திரியாக இருந்தானோ, அது மாதிரி இந்த ஜோ வீடருக்கு பென் வீடர் அருமையான தம்பி கூடயே இருந்தார். அந்த international federation of body building வந்து பிரசிடெண்ட்டாக இருந்து உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் கான்டாக்ட் பண்ணி எல்லா நாடுகளையும் கௌரவிச்சு போட்டி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இதுதான் number one federation I F B B. வணக்கம். உங்களுக்கு இந்த ஜோ வீடருடைய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.